தமிழ் மக்களுக்கு அன்பான வணக்கம். இது வந்து அற்புதமான கிட்னி கல்லை கரைக்கக்கூடிய மூலிகை. இந்த மூலிகை பேர் சிறுபீளை. ரொம்ப பேர் இது கண்ணலம்பாங்க. இதை வந்து கிட்னி கல்லை வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வரோம். 3 நாள்லேயே இது உங்களுக்கு நல்லா ரிசல்ட் தெரியும். வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினான இது வந்து இதை வந்து பறிச்சுட்டு வந்து அலசி பருப்புடன் சேர்த்து நம்ம எப்போதும் கூட்டு மாதிரி வைப்போம் பாருங்க, அந்த மாதிரி பருப்போடு இதை வந்து வேக வச்சு அந்த இதெல்லாம் உருவி எடுத்துகிட்டு தழை அந்த பூவு எல்லாத்தையும் உருவி பருப்போடு வேக வச்சு கடைஞ்சி மதிய உணவில் இதை நீங்கள் வந்து சேர்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா கிட்னி கல் கரையும். இது கூட என்ன பண்ணுறீங்கன்னா பீன்ஸு ஒரு 1/4 கிலோ வாங்கிக்கிறீங்க. பீன்ஸு 1/4 கிலோ வாங்கி விதையை நீக்கிட்டு காம்பு அந்த இதெல்லாம் ஆஞ்சி எடுத்துகிட்டு பீன்ஸை அந்த விதையை நீக்கணும். விதையை நீக்கிட்டு காலையில் வெறும் வயிற்றுல 1 லிட்டர் தண்ணி வச்சு அதை ஃபுல்லாக வேக விட்டு நல்லா அதை மிக்சியில் அடித்து அந்த 1 லிட்டர் தண்ணியோடு அந்த அந்த பீன்ஸோடு அப்படியே நீங்கள் கரைச்சி குடிச்சிடணும். கரைச்சி குடிச்சிட்டு மதிய உணவுக்கு இதை சாப்பிடுங்க. 2 நாளில் நீங்கள் வந்து அந்த மறுநாளே உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸில் அந்த யூரின் பிடிச்சி பார்த்தாக்கா அந்த கிட்னிகள் கரைஞ்சி வர்றது கரெக்டாக தெரியும். ஆனால் இதை எடுத்துக்கிற டைமில் அந்த பீன்ஸு சாப்பிட்ற டைமில் அந்த பீன்ஸ் இதை குடிக்கும்போது 3 லிட்டர் தண்ணி நீங்கள் குடித்தே ஆகணும். தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும். எப்போ பார்த்தாலும் தண்ணி குடிக்கணும். இதை சாப்பிட்ற நீங்கள் தண்ணி குடிக்கணும். 3 நாள் செய்யுங்க, கிட்னி கல் கண்ணால் தன்னால் கரைஞ்சி அது வந்துடும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை நீங்கள் வந்து சாப்பிடும்போது மாமிசம் தவிர்க்கணும். அதாவது மெயின் நல்லெண்ணெய், கருவாடு, மீன் இதை சேர்க்கவே கூடாது. கறி கிறி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதை சாப்பிட்ற டைமில் சைவம் இதை மட்டும்தான் இது பண்ணணும். ஒன்றை விட்ட ஒரு நாள் இதை சேர்த்துங்க, சுத்தமாக கிட்னிகள் கரைஞ்சி வந்துடும். இது வந்து அற்புதமான மூலிகை. இது வந்து மாட்டுப் பொங்கலுக்கு மாட்டுக்கு கட்டுறதுன்னு நினைக்க வேண்டாம். ஆனால் அந்த அந்த காலத்தில் வந்து கூரை மேலே இதை வந்து சொருவி வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இதை வந்து இந்த இதை பறித்து கூரை மேலே சொருவி வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த விஷக்கடிகள் வந்ததுன்னா தற்போது அதை வந்து வாயில் மென்று அந்த சாரை முழுங்கினாக்கா, அதாவது முதல் ட்ரீட்மெண்ட்டும்பாங்கல்ல, அதை விஷம் ஏறாத அளவுக்கு இதை தான் பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த டாக்டர் கீட்ரு எல்லாம் வந்து 200 வருஷத்துக்குள்ளே வந்தது தான். அதுக்கு முன்னாடி இதை தான் நம்ம ரொம்ப பேர் செஞ்சாங்க. அதே போல் பீன்ஸையும் இந்த இதையும் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்த்துக்கள்.